ஹாய் மக்களே, welcome to M cricket family. இன்றைக்கு நம்ம இந்த மேட்ச்சில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், CSK vs Mumbai நடக்க போகிற மேட்ச் எந்த டீம் வெற்றி பெறுவதற்கான சாத்திய கூறுகள் அதிகமாக இருக்கிறது என்றதை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு டீமும் வந்தால் போர்க்களம் தான் பாருங்கள். சென்னைக்கும் மும்பைக்கும் வந்தாலே போர் தான் அது. அந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு மத்தியில் விறுவிறுப்பாக போகக்கூடிய போட்டி தான் அந்த போட்டி. பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இருக்குது. இதில் எந்த டீம் வெற்றி பெறும் என்று சொல்லி இப்போ நம்ம சிஎஸ்கே பார்த்தோம்னு சொன்னால் ருத்ராஜ் கேப்டன், மும்பையில் பார்த்தோம்னா கார்த்திக் பாண்டியா கேப்டன். ஆனால் கார்த்திக் பாண்டியா சென்ற வருடம் அவர் பந்து வீச்சில் அதிகமாக நேரம் எடுத்ததுனால அவர் தானே கேப்டன் இருந்தார். ஒரு போட்டி தடை என்ன அடித்தாங்க. அதனால் இந்த நாளைக்கு நடக்க போகிற மேட்சில் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக இருக்கிறார். பார்த்தோம்னு சொன்னால் சிஎஸ்கேயில் பந்து வீச்சிலையும் அதே போல் பார்த்தோம்னா பெட்டிங்லேயும் செம்ம டீம் கிளிக் ஆகிருக்கு. அதே போல் மும்பையிலையும் சொல்லி தேவையில்லை பாருங்கள். யார்? Suryakumar, Rohit Sharma, Will Jacks, Robin Minz, அதே போல் திலக் வர்மா, உண்மையிலேயே சாட்னர், பும்ரா, அதே போல் போல்ட், சஹார், நம்முடைய சென்னையில் இருந்த சஹார், அதே போல் முஜீப், அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் கார்த்திக் பாண்டியா அப்படின்ற ஒரு டீம், ஒரு நல்ல ஒரு டீம் ஒன்று செட் ஆகியிருக்கு. இப்போ பார்த்தோம்னு சொன்னால் மும்பையில் நாளைக்கு விளையாடக்கூடிய ஆட்கள் யாராக இருக்கும்ன்ற என்ன கருத்து கணிப்பு அப்படி நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், சூரியகுமார் கேப்டன் இப்போ கீழே பார்த்தோம்னு சொன்னால் ரோஹித் சர்மா, will Jacks, அதே போல் பார்த்தோம்னா திலக் வர்மா, அதே போல் பார்த்தோம்னா நமீந்தீர், அதே போல் ஷாட்னர், அதே போல் போல்ட், ஷஹார், அதே போல் முஜீப் மற்றும் பார்த்தோம்னு சொன்னால் கரண் சர்மா. இவங்களோட ஸ்பின்னிங் கடையில் பார்த்தோம்னு சொன்னால் இவங்களோட ஒரு டீம் ஒன்றும் இப்படி செட் ஆகும். சரியா? அதே போல் பார்த்தோம்னா ருதுராஜ் கெய்க்வாட், CSK கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு கீழே பார்த்தோம்னு சொன்னால் டோனி எப்படியும் இம்பேக்ட் பிளேயராக வர மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவர் டோனி விளையாடுவார்னு நினைக்கிறேன். 11 லெவனில் இருப்பார். டோனி, கான்வே, அதே போல் பார்த்தோம்னா ரஜின் ரவீந்திரா அல்லது கான்வே. நான் நினைக்கிறேன் ரஜின் ரவீந்திரா தான் விளையாடுவார்னு நினைக்கிறேன். ரச்சின் ரவீந்திரா, டோனி, அதே போல் ருத்ராஜ், ரச்சின் ரவீந்திரா, ரவீந்திர ஜடேஜா, சிவம் டூபே, அதே போல் அஸ்வின், அதே போல் ஷாம்கரன், மதீஷா பத்ரனா, அதே போல் பார்த்தோம்னு சொன்னால் ராகுல் திருப்பதி இருக்கார், அவன் தீபக் ஹோடா அல்லது கலீல் அகமத். இவங்களோட டீம் இப்படி தான் உண்மையிலே இதாக இருக்கும். இதில் பார்த்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக நூர் அகமத் விளையாடுவார். இந்த ரெண்டு டீமில் நம்ம வெற்றி யாருக்கு அதிகமாக இருக்குன்னு நான் என்ன நினைக்கிறேன்டா, சிஎஸ்கே தான் அமையும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் மும்பைக்குன்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குது. ஐபிஎல் ஆரம்பிக்கிற முதலாவது மேட்ச்சு இது வரைக்கும் இந்த 18 வருடங்களாக முதல் மேட்சில் ஐபிஎல்ல வென்றதாக சரித்திரம் இல்லை. நாளைக்கு அதை மாற்றுவாங்களான்னு தெரியாது மக்களே. சிஎஸ்கேக்கு உண்மையிலேயே வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் சென்னையில் நடக்கிறது, அதனால் அவங்களுக்கு பழக்கப்பட்ட கிரவுண்ட்.
மும்பையும் சென்னையும் உண்மையிலேயே IPL ரெண்டு துருவங்கள் என்று சொல்லலாம். நாளைக்கு எந்த டீம் வெற்றி பெறும்னு சொல்லி உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.